பாகிஸ்தானை மிரளவிட்ட பூம் பூம் பும்ரா. வரலாற்று சாதனையில் இந்தியா கண்ணீருடன் வெளியேறிய பாகிஸ்தான். t20 உலகக்கோப்பை cricket போட்டி தொடங்கி அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ள இந்தியா தனது முதல் ஆட்டத்தில் அயர்லாந்தை 8 விக்கெட் வித்தியாசத்தில் எளிதில் வீழ்த்தியது. 9வது t20 உலகக்கோப்பை போட்டி தொடங்கியதிலிருந்து விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாமல் ரசிகர்களுக்கு விருந்தளித்து வருகிறது. அந்த வகையில் நேற்று இரவு பாகிஸ்தான் மற்றும் இந்தியா இடையே நடைபெற்றது. இந்த ஆட்டம் நியூயார்க்கில் உள்ள நசாவ் கவுண்டி மைதானத்தில் தொடங்கியது. cricket போட்டி என்றாலே இந்தியா வெஸ் பாகிஸ்தான் போட்டிதான். நேற்று நடைபெற்ற போட்டிக்கான டிக்கெட் விலை லட்சத்தை தொட்டது என்றெல்லாம் பேசப்படுகிறது. அந்த வகையில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி பவுலிங் தேர்வு செய்தது. ரோஹித் சர்மா, விராட் கோலி ஓபனிங்ஸில் இறங்கி ஆட்டத்தை தொடங்கினர். அதில் முதல் ஓவரை ஷாஹின் ஷா அப்ரிடி வீசினார். அதில் 8 ரன்கள் எடுத்தார் ரோஹித். போட்டி தொடங்கியதுமே மழை வந்ததால் போட்டி சிறிது நேரம் கழித்து மீண்டும் தொடங்கியது. இரண்டாவது ஓவரில் விராட் கோலி 4 ரன்கள் எடுத்த நிலையில் விக்கெட்டை கொடுத்தார் விராட் கோலி. அடுத்ததாக ரோஹித் சர்மாவும் நிலைத்து ஆடாமல் ஆட்டமிழந்தார். பின்னர் அக்சர் பட்டேல் மற்றும் ரிஷப் பந்த் இணைந்து 39 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். தொடர்ந்து இந்த பார்ட்னர்ஷிப் நிலைக்காமல் அக்சர் பட்டேல் 20 ரன்களுக்கு ஆட்டமிழந்தார். 10 ஓவர்கள் முடிவில் 3 விக்கெட்டுக்கு 81 ரன்கள் குவித்திருந்தது இந்திய அணி. அதன் பின்னர் வந்த சிவம் துபே, ஜடேஜா போன்றோர்கள் நின்று ஆடாமல் அடுத்தடுத்து விக்கெட்டை பறிகொடுத்து 19 ஓவரில் இந்திய அணி அனைத்து விக்கெட்டையும் கொடுத்து 119 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. பாகிஸ்தான் அணியின் ஃபீல்டிங் தான் மோசமாக இருந்ததே தவிர பந்து வீச்சு அற்புதமாக இருந்தது. இந்த ஸ்கோரை எளிதாக பாகிஸ்தான் அணி அடித்துவிடும் என இந்திய ரசிகர்கள் கண்கலங்க 120 ரன்கள் என்ற வெற்றி இலக்குடன் களமிறங்கிய பாகிஸ்தான் அணியின் ஓபனிங் பேட்ஸ்மேன்கள் கேப்டன் பாபர் அசம் மற்றும் முகமது ரிஸ்வான் இறங்கினர். பாபர் அசம் 13 ரன்களுக்கு சூரியகுமாரிடம் கேட்ச் கொடுத்து அவுட் ஆனார். இந்திய அணியின் பந்து வீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் பாகிஸ்தான் வீரர்கள் பெவிலியன் திரும்ப இந்திய ரசிகர்கள் சற்று பெருமூச்சு விட்டனர். பாகிஸ்தான் வெற்றிக்கு கடைசி 6 ஓவர்களில் 40 ரன்கள் தேவைப்பட்டது. விக்கெட்டை வீழ்த்த வேண்டிய கட்டாயத்தில் இந்திய அணி இருந்தது. 15வது ஓவரை பும்ரா வீசினார். இந்த ஓவரில் 3 ரன்களுக்கு ஒரு விக்கெட்டை எடுத்தார் பும்ரா. பாகிஸ்தானின் வெற்றிக்கு 18 பந்துகளில் 30 ரன்கள் தேவைப்பட்டது. அப்போது ஹார்திக் பாண்டியா மற்றும் சிராஜ் அட்டகாசமாக பந்து வீசி குறைவான ரன்கள் மட்டுமே கொடுத்தனர். 19வது ஓவரை பும்ரா வீசினார். முதல் பந்தில் ஒரு ரன் விட்டு கொடுத்த பும்ரா அடுத்த 2 பந்துகளில் ரன்களை எடுக்க முடியாத அளவுக்கு டாட் பால்களை கொடுத்தார்.
பும்ரா அந்த ஓவரில் 3 ரன்கள் கொடுத்து ஒரு விக்கெட்டை வீழ்த்தினார். கடைசி ஓவரில் பாகிஸ்தான் வெற்றிக்கு 18 ரன்கள் தேவைப்பட்டது. ஹர்ஷ்தீப் சிங் கடைசி ஓவரை போட முதல் பந்தில் பாகிஸ்தான் வீரர் இமாத் வாசிம் விக்கெட் கொடுத்தார். இரண்டாவது பந்தில் நசீம் ஷா ஒரு ரன் எடுத்தார். மூன்றாவது பந்தில் அப்ரிதி ஒரு ரன் எடுத்தார். நான்காவது பந்தில் நசீம் ஷா ஒரு பவுண்டரி அடித்து பரபரப்பு ஏற்படுத்தினார். கடைசி 2 பந்துகளில் பாகிஸ்தான் வெற்றிக்கு 12 ரன்கள் தேவைப்பட்டது. ஐந்தாவது பந்தில் நசீம் ஷா பவுண்டரி அடித்தார். கடைசி பந்தில் பாகிஸ்தான் வெற்றிக்கு 8 ரன்கள் தேவைப்பட்டது. கடைசி பந்தில் நசீம் ஷா ஒரு ரன் அடிக்கவே பாகிஸ்தான் 6 ரன்னில் தோல்வியடைந்தது. இந்திய பவுலர் 4 ஓவர் வீசி 14 ரன்கள் மட்டுமே கொடுத்தது. 3 விக்கெட்டுகளையும் ஹர்திக் பாண்டியா 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினார். பும் பும் பும்ராவின் அற்புதமான ஓவர் மூலமே இந்திய அணி வெற்றி பெற்றது. இந்திய வீரர்கள் ஃபீல்டிங்கில் கொஞ்சம் சொதப்பினாலும் பவுலர்கள் அதனை சரியாக வழிநடத்தினார்கள். இதன் மூலம் பாகிஸ்தான் கவியது. ரசிகர்கள் கண்ணீருடன் வெளியேறினார்கள். இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் முடிவுக்கு வரவில்லை என ரசிகர்கள் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். இந்த தோல்வி மூலம் ரன் ரேட் பாகிஸ்தானுக்கு குறைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.